Every single day, I'm gonna make something great.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். நாகூர் ஸ்பெஷல் நெய்ச்சோறும் சிக்கன் குருமாவும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் ரெசிபின்னா நெய்ச்சோறும் சிக்கன் குருமாவும். நெய்ச்சோறு சிக்கன் குருமாவும் நல்ல மேட்சிங்காக இருக்கும். மட்டன் குருமா வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் குருமா வைக்கிறேன். நெய்ச்சோறு பண்ணுறதுக்கு சீரக சம்பா ரைஸு ரெண்டு டம்ளர் ரைஸு நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சீரக சம்பா போட்டால் போடலாம், இல்லைனாக்கா பாஸ்மதி நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா வீட்டில் இருக்கிற ரைஸ் வந்து நல்லா வாசனையாக இருக்குது, நல்ல ரைஸ் அப்படின்னா கூட போடலாம், ஒரு அவசரத்துக்கு போட்டுக்கலாம். ஆனால் சீரக சம்பா பாஸ்மதி தான் கரெக்டான ஒரு மேட்சிங்காக இருக்கும். குருமா பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே சிக்கன் வாங்கினீங்கன்னா நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிடுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லும் போகும், எந்த வித கிருமியும் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இப்போ இது இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். Ghee rice பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து அந்த ரைஸ் வந்து தனித்தனியாக இருக்கும். அது மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு பத்து கிராம்பு எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பத்து எடுத்திருக்கேன். அப்போ தான் அந்த காரம் நல்லாயிருக்கும், வாசம் நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி பிரிஞ்சி இலை, இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நெய் ரெண்டுமே சூடாயிருச்சு. இதை போட்டு தாளிச்சிடு. பட்டை கிராம்பெலாம் பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையாக போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க, அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் நடுவில் கீரைல அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். சின்ன சின்ன பச்சை மிளகாவாக தான் இருக்குது, அப்படியே அதில் வதங்கிடும், அதனால் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா வெங்காயத்தோட கலர் மாறிடும், ரைஸ் கலரும் மாறிடும், வெள்ளையாக வராது.
ப்ரௌனாக வேகிற வரைக்கும் நம்ம வச்சுருக்கக்கூடாது. முக்கால் பாகம் வெந்தால் போதும். இந்த கிளாஸியாக வரும் பார்த்தீங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அப்போவே இதை நிறுத்திடணும். கூடவே பச்சை மிளகா, முந்திரி பருப்பு ரெண்டையுமே போட்டுடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவு வதங்கினா போதும். அதுக்கு மேலே வதங்குச்சுனாக்கா உங்களுக்கு கலர் மாறிடும் ரைஸு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன் நான். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்னு கணக்கு பண்ணி வைக்கணும். இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்ததால் நான் மூணு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுருவோம். உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ரைஸ் இதில் போட்டுருவோம். நல்லா கலந்துட்டு மூடியை போட்டு மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். ரைஸ் வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம சிக்கன் கிரேவிக்கு உள்ள விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். இப்போ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை இன்னும் ஒரு ஸ்டவ்வில் தண்ணி ஊற்றி வேக போட்டுருவோம். வேக போட்டால் தான் டக்குன்னு நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதை நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா தண்ணிலாம் சுண்டிருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை தம்மில் வச்சிடலாம்.
இந்த மாதிரி மூடி இருக்கிறதா இருந்தாக்கா உங்களுக்கு தம் வைக்கணும் அப்படின்னா அப்படி திருப்பி கூட போட்டுக்கலாம். இப்படி திருப்பி போட்டுட்டு மேலே வந்து நீங்கள் எப்பயும் போல் வெந்நீர் சூடு பண்ணி மேலே ஒரு கிண்ணத்தில் வைக்கிறது பழைய மாடலு. இப்போ நான் வந்து எப்பயும் போல் பேப்பரில் தான் இப்போ தம் பண்ண போகிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இப்போ கொத்தமல்லி புதினா இப்போ இந்த சமயத்தில் போட்டுருங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா கலர் வந்து நல்லா இருக்காது, வாசனை கம்மியாயிடும். இந்த சமயத்தில் போட்டுட்டு இது சமப்படுத்திக்கோங்க. மேலே ஒரே ஒரு ஸ்பூன் நெய், அப்போ தான் மேல் பக்கம் காயாமல் இருக்கும். நல்லா போட்டு தடவி வச்சிரும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு நியூஸ் பேப்பர், எப்பவும் நான் சொல்கிறது தான், இந்த மாதிரி ரெண்டு மடிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பேப்பரை ரெண்டாக அப்படி மடிச்சுட்டு இது மேலே வச்சுருங்க. ஸ்டவ்வை கம்மி பண்ணிவிடுங்க, அடுப்பில் பட்டுடும். இப்போ இந்த மூடியை இதில் மூடி விட்டுருங்க. இது கரெக்டான இடத்துல இதை செட் பண்ணிவிடுங்க. எப்படி மூடி மூடுவோமோ கரெக்டாக மூடணும். இப்போ இந்த சுற்றி எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பரை நம்ம கட் பண்ணிடலாம். அடுப்பில் பட்டுரும், அதனால் கட் பண்ணிடுங்க. ஹீட்டெல்லாம் வெளியில் போகாது. பேப்பர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் தம் பண்ணுறது. இந்த முஸ்லீம் வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க இது. இது மாதிரி அளவாக கட் பண்ணிக்கோங்க. இந்த இடிக்கிற கல் இது, இதை நான் மேலே வைக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு இல்லைன்னா இருபது நிமிஷம் வச்சு எடுத்திங்கனாக்கா பிரியாணி ரெடி ஆகிடும். நம்ம தம்மில் இருக்கிறதுக்குள்ளே நம்ம சிக்கன் குருமாவை சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அடுத்தது சிக்கன் குருமா பண்ண போகிறோம். சிக்கன் குருமா பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு கொஞ்சமாக மசாலா அரைச்சிடலாம். மசாலான்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பூண்டு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி பேஸ்ட்டாக போடுறதை விட தக்காளி கூட அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் மிக்சியில் போட்டுடலாம். சின்ன தக்காளியாக இருந்ததால் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் மூணு நாலு போட்டாலே கரெக்டாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் கிரேவி வந்து கெட்டியாக இருக்கும். இதை வந்து அப்படியே வெங்காயத்து கூட போட்டு வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரேவி வந்து சலசலன்னு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதை அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு தக்காளி அரைச்சி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், தக்காளியோட தண்ணிலேயே அது அரைஞ்சி வந்துடும். இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. சிக்கன் வேக வச்சுருந்தேன், நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா டக்குன்னு கிரேவி ரெடி பண்ணிடலாம். இது வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிடுவோம்.
சிக்கன் குருமா வைக்கிறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அது சூடாயிருச்சு. ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். சிக்கன்னாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். அது மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி நடுவில் கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நாலே நாலு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அடுத்தது தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டுருவோம். இதில் வேக வச்சுருந்த சிக்கனை அப்படியே போட்டுருங்க. இந்த தண்ணியோடையே போட்டுருங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இதில் இருக்கிற தண்ணியே போதும் கிரேவிக்கு. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருக்குது பாருங்கள், இதுவே சரியாக இருக்குது. சிக்கன் வெந்துருச்சு, அதனால் நம்மளுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. நிறைய தண்ணி ஊற்றிட்டாக்கா அது குறுகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் தனி மிளகா பொடி எந்த மிளகா பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். இது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் மூணு ஸ்பூன் போடுறேன். அதே அளவு மல்லித்தூள் போடுறேன். எத்தனை ஸ்பூன் மிளகா பொடியோ அத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறேன். அப்போ தான் கரெக்டான ஈக்குவலாக இருக்கும். இது வந்து சிக்கன் மசாலா பவுடர். உங்கள்கிட்ட இது இல்லைனாக்கா கறி மசாலா பொடி எது இருந்தாலுமே போட்டுக்கோங்க. இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது, அதனால் அப்படியே ஃபுல்லாகவே போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். கொஞ்சம் வந்து சிக்கன் வேகிறப்ப ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அது போக மீதி உப்பு போட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காகட்டும். சிக்கன்லாம் வெந்துருச்சு, கிரேவி திக்காகணும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். செக் பண்ணிக்கோங்க உப்பு காரம் எல்லாமே இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. காரம் அதிகமாகிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ரெண்டு தக்காளியை கரைச்சி ஊற்றிட்டிங்கனாக்கா காரம் கம்மியாயிடும். சிக்கன் குருமா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு அரை மூடி தேங்காய் இதை போட்டு தேங்காய் போட்டால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடிடலாம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை சிம்மில் வைக்கணும். அப்போ தான் இந்த எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்து டேஸ்ட்டு நல்லா சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவியை லிக்விடாக போட்டுக்கணும் அப்படின்னா கூட இந்த சமயத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது திக்கு கிரேவியாக இருக்குது, எனக்கு இது பிடிச்சிருக்கு. நல்லா கலந்தாச்சு. கொத்தமல்லி புதினா இது மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். இப்போ இதை மூடிட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா தான் நல்லா அழகாக தெளிஞ்சு வந்துடும். எண்ணெய் மேலே வரும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். நெய்சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தம்மை பிரிச்சுட்டேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்கா? நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும் இது. அது மாதிரி சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. சிக்கன் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெண்டையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல காம்பினேஷனாக இருக்கும் நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவியும். இந்த சிக்கன் கிரேவியை இந்த நெய்ச்சோரோட எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்ணும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து சண்டேல இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரீ டைமில் இது மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருமே அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.